வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போவது சுகப்பிரசவம் ஆவதற்கு தாய்மார்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். பிரசவம் என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணுக்கு அது மறுபிறப்பு போன்றது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண்களுக்கான முக்கியமான காலகட்டமாக அதை அக்காலம் முதல் இக்காலம் வரை தெரிவிக்கிறார்கள். எப்பொழுதும் பெண்கள் நல்ல உணவுகளை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும் என்று கூறுகிறார்கள். சுகப்பிரசவம் என்பது நிறைய பேருக்கு நடக்காத விஷயமாக இருக்கிறது இக்காலத்தில். சுகப்பிரசவம் என்பது பாலூட்டுதலை தூண்டுவதுடன் தாய் குழந்தை இருவருக்கும் இது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் சில சூழ்நிலை காரணமாக குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முடியாமல் சிசேரியன் முறை தேவைப்படுகிறது. மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், எந்த முறையில் இருந்தாலும் தாய் மற்றும் குழந்தை இருவரும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான். பெண்கள் கருவுற்ற காலம் முதல் சிறு விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே பிரசவ காலம் இனிமையாக இருக்கும். சுகப்பிரசவம் ஆவதற்கு சில உணவு முறைகளை பின்பற்றினாலே போதும். கர்ப்ப காலத்தில் ஆரோக்கியமான உணவுக்கு முன்னுரிமை என்பதை எப்பொழுதும் அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், இறைச்சி மற்றும் பால் ஆகிய உணவுகளை உண்ண வேண்டியது அப்பெண்ணுக்கு முக்கியமான விஷயமாக சொல்லப்படுகிறது. இந்த பதிவில் சுகப்பிரசவம் ஆவதற்கு என்ன உணவு முறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். முதலில் பீட்ரூட். பீட்ரூட் ரோமானிய காலத்தில் இருந்து ஒரு பிரபலமான காயாக இருக்கிறது. பீட்ரூட் சாப்பிடுவதால் காய்ச்சல், மலச்சிக்கல், காயங்கள் மற்றும் தோல் பிரச்சனைக்கு மருந்தாக இதை பயன்படுத்தி வருகிறார்கள். இதில் மெக்னீசியம், இரும்பு, பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் மற்றும் வைட்டமின் ஏ, போலிக் அமிலம், vitamin B six, anti oxidant போன்ற சத்துக்கள் பீட்ரூட்டில் அதிக அளவில் கிடைக்கின்றன. ஆகவே உடலுக்கு தேவையான சத்துக்களில் பாதி இதிலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் பீட்ரூட்டை தினமும் தாய்மார்கள் சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறும் என்று மருத்துவர்களும் தெரிவிக்கிறார்கள். தினமும் தயிர் சாப்பிடுவதால் கருவில் இருக்கும் குழந்தை உறுதியாக இருக்கும் என்றும் அவர்களுக்கு எலும்புகள் உருவாகும் என்றும் சொல்கிறார்கள். இதில் கால்சியம் சத்துக்கள் அதிகம் உள்ளது.
பாலை விட தயிரில்தான் கால்சியம் அதிகம் நிறைந்துள்ளது. பால் சாப்பிட பிடிக்காத தாய்மார்களுக்கு தயிர் ஒரு சிறந்த மாற்றமாக இருக்கும். தயிர் குடலில் சீரான நிலையில் பராமரிக்கும் உணவாக இருக்கிறது. பாலக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, புதினா, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் என பல்வகையான கீரைகளும் காய்கறிகளும் சாப்பிட வேண்டும். இவை அனைத்தும் சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் இவற்றில் உள்ள வைட்டமின் கே சத்துக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதேபோல் பெரும்பாலான வைட்டமின் சத்துக்கள் இவற்றில் உள்ளன. இந்த கீரை வகைகளில் ஏதாவது ஒரு கீரையை தினமும் உட்கொண்டு வந்தால் அவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளுக்கான வளர்ச்சியும் கண்டிப்பாக அளவாக இருக்கும். இன்று நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, சுகப்பிரசவம் ஆவதற்கு தாய்மார்கள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் மற்றும் இறைச்சிகள் போன்ற பலவிதமான உணவுகளை உண்ண வேண்டும் அப்படின்றத பற்றியும், கீரைகளில் முருங்கைக்கீரை சிறந்தது, புதினா, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி இலையும் முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். பீட்ரூட்டும் முக்கியமான ஒரு உணவாக கொடுக்க வேண்டும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.